அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் புத்தாண்டான 2025ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சி நிகழ்கிறது. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனுடைய ஆட்சி வீடான ரிஷப ராசியிலிருந்து புதனுடைய ஆட்சி வீடான மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த பெயர்ச்சியின் காரணமாக யோகத்தின் உச்சிக்கே கொண்டு செல்லக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த குரு பெயர்ச்சி மகர ராசினியர்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில் மகர ராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்களில் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில் தனுசு ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். அந்த வகையில மகர ராசினியர்களுக்கு பொதுவாக ஜோதிட சாஸ்திரத்தின்படியின் ஆன்மீக ரீதியாகவும் குரு பகவான் ஞானத்திற்கு அதிபதியாக கருதப்படுகிறார். திருமணம் போன்றவை தடையின்றி நடக்க, நல்ல வேலை கிடைக்க, உயர்கல்வி பெற என வாழ்வின் முக்கிய நிகழ்வுகளுக்கு குருவினுடைய அருள் மிக மிக முக்கியம். இதனை குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள். குரு பகவானை நாம் சென்று தரிசிப்பது கோடி நன்மைகளையும் புண்ணியங்களையும் தருமா, அல்லது குருவினுடைய பார்வை நம் மீது விழுவதால் கோடி நன்மைகள் கிடைக்குமா என்று பார்க்கும்போது வாழ்வில் முன்னேற்றம், பலவிதமான நன்மைகள் பெறுவதற்கு குருவினுடைய ஆசை மிக மிக அவசியமாகுங்க. குருவினுடைய பார்வை இருந்தால்தான் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வர முடியும் என்பது ஐதீகம். அப்படிப்பட்ட குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகத்தில் இரண்டு பார்வைகளுக்கு மட்டுமே கோடி நன்மைகள் கிடைக்கும் என்று குறிப்பிடப்படுகிறது. ஒன்று குரு பார்வை, மற்றொன்று கோபுர தரிசனம். இதில் குருவினுடைய அருள் வாழ்க்கைக்கு எந்த அளவிற்கு முக்கியம் என்பதற்கு உதாரணமாக ஒரு கதை சொல்லப்படுவது உண்டு. அதாவது ஜோதிட சாஸ்திரத்தின் குருவாக பிரகஸ்பதியிடம் தெய்வீக தன்மைகள் கொண்ட சாஸ்திரங்கள் பற்றி அறிந்து கொள்வதற்காக சந்திர பகவான் சென்றார். குரு பகவானும் தனக்கு தெரிந்த சாஸ்திரங்கள் அனைத்தையும் சந்திரனுக்கு கற்றுக் கொடுத்தார். அனைத்து சாஸ்திரங்களையும் கற்றுக்கொண்ட சந்திரனுக்கு தனக்கு தான் அனைத்தும் தெரியும், தானே அனைத்தும் தெரிந்தவன் என்ற ஆணவம் ஏற்படுகிறது. சந்திரனின் ஆணவத்தை அடக்க வேண்டும் என குரு பகவான் முடிவு செய்கிறார். உடனே இதனால் சந்திரனை அழைத்து பூமியில் தற்போது பிறந்த குழந்தையினுடைய ஒரு ஜாதகத்தை கணித்து சொல்லும்படி கூறினார் குரு பகவான். சந்திரனும் அந்த குழந்தையினுடைய ஜாதக கணக்குகளை ஆராய்ந்து எழுதினார். அந்த குழந்தைக்கு ஒரு வயது நிறைவடைந்ததும் பாம்பு கடித்து அந்த குழந்தை உயிரிழந்துவிடும் என்பதையும் கணித்து சொன்னார். சந்திரன் கணித்தபடி அந்த குழந்தைக்கு ஒரு வயது முடிவதற்கு சில நிமிடங்கள் மட்டுமே மீதம் இருந்தது.
இந்த சமயத்தில் சந்திரனை அழைத்து கொண்டு வானவீதியில் உலா சென்றார் குரு பகவான். அந்த குழந்தைக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதை இருவரும் கவனித்துக் கொண்டிருந்தனர். சந்திரன் கணித்தபடி அந்த குழந்தை படித்திருந்த தொட்டில் சங்கிலியின் மேலிருந்து ஒரு பாம்பு வளைந்து நெளிந்து குழந்தையை நோக்கி வந்து கொண்டிருந்தது. தான் கணித்தது சரியாக நடக்கிறது என்ற இருமாப்புடன் குரு பகவானை பார்த்து சிரித்தார் சந்திரன். ஆனால் குரு பகவான் அந்த குழந்தையே பார்த்து கொண்டிருந்தார். தன்னை நோக்கி ஏதோ ஒன்று பளபளப்பாக வருவதை பார்த்த குழந்தை அதை பிடித்து விளையாட முயற்சித்தது. உற்சாகத்தில் கை கால்களை வேகமாக அசைக்க துவங்கியது. இதனால் தொட்டில் வேகமாக ஆடத் துவங்கியது. குழந்தையை நோக்கி வந்த பாம்பின் தலை எதிர்பாராத விதமாக தொட்டில் சங்கிலியின் ஒரு துளைக்குள் மாட்டிக்கொண்டது. தனது தலையை மீட்கும் முயற்சியில் பாம்பு வேகமாக தனது உடலை சங்கிலியுடன் முன்னும் பின்னும் அசைக்க துவங்கியது. இதனை பார்த்த குழந்தை மேலும் உற்சாகமாக குதிக்க துவங்கியதால் தொட்டில் இன்னும் வேகமாக அசைந்தது. இதில் பாம்பின் வால் பகுதியும் மற்றொரு துளைக்குள் மாட்டிக்கொண்டது. தொட்டில் சங்கிலி வேகமாக ஆடியதால் அதில் உடல் இறுகி பாம்பு உயிரிழந்தது. குழந்தையும் முதல் வயதினை பூர்த்தி செய்து இரண்டாவது வயதில் அடியெடுத்து வைத்தது. இதனை கண்டு அதிர்ச்சியும் தனது தோல்வியை ஏற்றுக்கொள்ள முடியாமல் கோபமும் கொண்டான் சந்திரன். தான் கணித்த குழந்தையினுடைய ஜாதகத்தை மீண்டும் சரிபார்த்தான். கணிப்பு சரியாகவே இருந்தது. இதனால் பதற்றத்தில் ஜாதகத்தில் குரு பார்வை கூட இல்லையே, அப்புறம் எப்படி குழந்தை உயிர் பிழைத்தது என குரு பகவானிடம் கேட்டார். அதற்கு புன்னகையுடன் அமைதியாக பதிலளித்த குரு பகவான், ஜாதகத்தில் குரு பார்வை இல்லை என்றால் என்ன, அதுதான் நான் நேரிலேயே வந்து எனது முழு பார்வையையும் குழந்தை மீது செலுத்திக் கொண்டிருந்தனே, அதனால் தான் இது நேர்ந்தது. உனது ஜாதக கணிப்பு தவறில்லை, ஆனால் அதனால் வந்த ஆணவம்தான் தவறு என சந்திரனுக்கு அவரின் தவறினை எடுத்து கூறி உணர்த்தினார் குரு பகவான். தனது தவறை உணர்ந்த சந்திரனும் குருவினுடைய பார்வைக்கு இருக்கும் மகிமையை புரிந்து கொண்டார். அதே போல இது நவகிரகங்களில் ஒருவரான குருவின் அருளுக்காக மட்டுமல்ல, தான் கற்ற கல்வியால் ஆணவத்துடன் கற்றுக் கொடுத்த ஆசானிடமே ஆணவத்துடன் நடந்து கொள்ளக்கூடாது என்பதை உணர்த்துவதற்காகவும் சொல்லப்பட்ட ஒரு கதை என்று தாங்க சொல்ல வேண்டும். குரு இருக்கும் இடத்தை விட அவரது பார்வைப்படும் இடங்களுக்கு அதிகப்படியான பலன் கிடைக்கும். அதுபோல்தான் ஆசானினுடைய வாழ்க்கையின் அனைத்து விதமான நன்மைகளையும் பெறுவதற்கு மிக அவசியமான ஒன்று. இதனால் தான் குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள். அந்த வகையில் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மகர ராசிநேயர்களுக்கு இந்த குரு பகவானுடைய பார்வையின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருந்த குரு பகவான் தற்போது 6ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி அங்கு சஞ்சரிக்க இருக்கிறாருங்க. இது ஒரு நல்ல ஒரு அமைப்பா என்றால் நல்ல அமைப்பு இல்லை என்றதாங்க சொல்ல வேண்டும். 5ஆம் இடத்தில் குரு அவருடைய பார்வை ராசி மீது விழுங்க. எனவே 2025 மே மாதம் வரை உங்களுக்கு நல்ல ஏற்றம், நல்ல ஒரு அனுகூலமே ஏற்படுங்க. ஆனால் அதற்கு பிறகு குருவினுடைய பார்வை ராசி மீது விழாதுங்க. இதற்கான பலன் என்னவென்றால் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் பெரிய பெரிய ஏற்றம் இருக்காது. எதிர்பாராத மதிப்பு மரியாதை குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல் வீட்டில் சுப நிகழ்ச்சிகளை மேற்கொண்டு வரும் மகர ராசினரை பொறுத்த வரைக்கும் அந்த சுப நிகழ்ச்சிகளுக்கு தடங்கல்கள் தாமதங்கள் ஏற்படுங்க. புதிதாக எந்த விஷயத்தையும் ஆரம்பிக்க முடியாது, ஆரம்பிக்கவும் கூடாது. அப்படியே ஆரம்பித்தால் அவற்றில் ஏதாவது தடங்கல்கள் தாமதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டுங்க. அதே போல் 2025 மே மாதம் முதல் ஒரு வருடம், அதாவது அதே போல் 2026 குரு பெயர்ச்சிக்கு பிறகு நன்மைகள் ஏற்படுங்க. அதுவரை நீங்கள் பொறுமை காக்க வேண்டுங்க. மிதுனத்தில் குரு பகவான் இருக்கும் வரை நிதான போக்கை கடைபிடிக்க வேண்டுங்க. பேச்சில் கவனம் செலுத்த வேண்டுங்க. அதே போல் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்களுக்கு அந்த முயற்சியில வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது நல்லதுங்க. காரணம், உங்களுக்கு தற்போது ஏழரை சனியினுடைய கடைசி பகுதியில் இருப்பதால வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது நல்லதுங்க. அதே போல சுய ஜாதகத்தில் தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் நன்றாக இருந்தால் ஓரளவு உங்களால் சமாளித்து விட முடியுங்க. குரு பெயர்ச்சியும் தசாபுக்தியும் ஒரு சேர நன்றாக இருக்கும்போது வாழ்க்கையில் ஏமாற்றமே மிஞ்சுங்க. கோல்சார சரியில்லாமல் தசாபுக்தி மட்டுமே சிறப்பாக இருந்தால் 50% நன்மைகள் 50% தீமைகள் என கலந்து நடக்குங்க. புதிய முடிவுகள் இந்த காலகட்டத்தில் எடுக்கும் போது ஜாதகம் பார்த்து முடிவு செய்யுங்க. அப்படி இல்லையா முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்தது. மகர ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையுள்ள திருக்கோவிலுக்கு சென்று வியாழக்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.